தீபாவளி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலைக்கழிவு காத்திருக்கிறது.
ரெயின் கோட் ஒன்று நல்ல ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். பெரிய ஆட்கள் டீச்சர்ஸ் போடக்கூடிய ரெயின் கோட் ஒன்று வந்திருக்கு, 199 ரூபா. இந்த teachers day மட்டும் அந்த டிஸ்கவுண்ட் இருக்கு. srilanka வில் ஒரு இடம் அந்த விலைக்கு வராது.
இருக்காது.
கோம்போ செட்டும் கொடுத்துருக்கிறோம்.
Combo set.
டிவிக்கு இவ்வளோ சாமானும் ஃப்ரீயாக போட்டிருக்கிறோம். வாஷிங் மிஷின் கோம்போ உண்டு. இப்போ புது மாடல், கடைசியாக வந்த மாடல், கரண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்.
வாரண்டி என்ன மாதிரி இது?
இதுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குது. இது ஃப்ரிட்ஜ் வந்து 10 இயர்ஸ் வாரண்டியோட வரும். இன்வெர்டர், கரண்ட் மாடல் இன்வெர்டர், ஒரு ஸ்டாண்ட் பேன் உண்டு, இது ஏர் ஃப்ரையர் உண்டு.
இந்த கொம்போ வந்து விலை 99 ரூபாய்.
99,999 ரூபா. ஃபேன் எல்லாம் 6000 ரூபா எடுக்கலாம். ஸ்டாண்ட் பேன் எல்லாம், சீலிங் ஃபேன் எல்லாம் 8500 ரூபாயிலேருந்து இருக்குது, 2 வருஷம் வாரண்டியோட.
இது வந்து 18,500 டிஸ்கவுண்ட் பண்ணி 16,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். டிவி வந்து 32,500 ரூபாய் இருக்குது, 32 இன்ச்சு. இது 9,500 ரூபா. 1 இயர் வாரண்டி வரும். பிரீத்தி இருக்குது, பஜாஜ் இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது. பிரீத்தியை பார்க்க போனால் பிரீத்திக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி வரும். மிக்சி ஐட்டம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 6,750 ரூபாயிலேருந்து எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி வரும். ப்ரெஷர் குக்கர் வந்து எங்கள்கிட்ட லாஸ்ட் ப்ரைஸ் வந்து 3,750 ரூபாயிலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி குக்கர் வரும், 34,000 ரூபா வரும். இது ஓ பேட்டரி ரீசார்ஜபிள்.
34. இது வந்து பேட்டரி தான் என்ன?
இது 32,000 வரும். தீபாவளிக்கு சின்ன பிள்ளைகளுக்காண்டி நாங்கள் இந்த டெஸ்க் அண்ட் சேர் வந்து ஆஃபரில் கொடுக்குறோம். இது வந்து 28,000 இருந்து 52,000 மட்டும் இருக்குது.
குட்டி குட்டியாக வந்து நிறைய gift இருக்குது. டேபிளில் வைக்கிறதுக்கு என்ன மாதிரி gift, இப்படியே நிறைய gift வந்து இருக்குது. இது வந்து பென் ஹோல்டர் மாதிரி இந்த இருக்குது. தேங்க்யூன்னு சொல்லி டீச்சர்ஸுக்கான இந்த மாதிரி கப். வணக்கம், நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சுன்னாகத்தில் இருக்க ஃபைன் செலெக்ஷன்லாம் வந்திருக்கிறோம். அக்டோபர் 6ஆம் தேதி ஆசிரியர் தினம் இருக்குது. அதாவது ஆசிரியர் தினத்துக்கு அதிகம் மாணவர்கள் வந்து இந்த ஆசிரியர்களுக்கு வந்து பரிசு பொருட்கள் கொடுக்குறது நினைப்பீங்க. அந்த வகையில் வந்து பரிசு பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஃபைன் செலெக்ஷனுக்கு வரலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான பரிசு பொருட்கள் வந்திருக்கு. அந்த வகையில் இன்றைக்கு என்னென்ன பரிசு பொருட்கள் வந்திருக்கு, என்னென்ன விலையில் இருக்குது நான் பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர்களுக்கான ஸ்டேஷனரி ஐட்டமாக இருக்கட்டும், அதே நேரம் எலக்ட்ரிக்கல் electronic ஐட்டமாக இருக்கட்டும், அத்தனை பொருட்களும் வந்து நீங்கள் ஒரே கூரையும் கூட பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டுக்கு தேவையான சகல விதமான உபகரணங்கள், electronic எலக்ட்ரிக் ஐட்டங்கள்லேருந்து அத்தனையும் வந்து விலைக்கழிவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தீபாவளி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலைக்கழிவு காத்திருக்கிறது. நீங்கள் வாங்கும் பொருட்கள் அனைத்துக்கும் வந்து விலைக்கழிவு காத்திருக்கிறது. Fine Selection எங்கே இருக்குன்னு சொன்னால் KKS வீதியில், அதாவது நீங்கள் சுண்ணா சந்திக்கு போகிறதுக்கு முன்னுக்கு, யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தீங்கன்னா சுண்ணா சந்திக்கு போகிறதுக்கு முன்னுக்கே சுண்ணா சந்திலேருந்து ஒரு கிட்டத்தட்ட 150 மீட்டர் தொலைவிலே வந்து Fine Selection இருக்குது. அதே மாதிரி சுண்ணாங்கால் ஃபுட் சிட்டிக்கே முன்னுக்கே வந்து இந்த Fine Selection இருக்குது. நீங்கள் இங்கே வரலாம். அத்தனை பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலைக்கழிவு காத்திருக்கிறது. நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். என்னென்ன பொருட்களுக்கு என்னென்ன விலைக்கழிவு, என்னென்ன விலையில் விற்க போகிறோம்னு தான் பார்த்துக்கிறோம். மறக்காம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் கடைக்குள்ளே போயிட்டு என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில் விலைக்கழிவில் கிடைக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க. ரைட், நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கார்டு பேமெண்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கார்டு பேமெண்ட் செய்து வாங்கிக் கொள்ளக்கூடிய இருக்கு. நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஆசிரியர் தினத்துக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வந்து கிஃப்டாக வந்திருக்கு, அதே நேரம் இங்கே இருக்கிற அத்தனை பொருட்களுக்கும் என்ன மாதிரி விலைக்கழிவு இருக்குன்னா?
இப்போ இந்த முறை என்னென்னா வித்தியாசமான ஒரு gift உண்டு, ரெயின் கோட் ஒன்று நல்ல ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம்.
ஆஹா,
199 ரூபாய்க்கு பெரிய ஆட்கள் டீச்சர்ஸ் போடக்கூடிய ரெயின் கோட் ஒன்று வந்திருக்கு, 199 ரூபா. ஒரு ரூபாய்க்கு ஒரு ரெயின் கோட் ஒன்றும் 299 ரூபா கொண்டும் கொடுக்குறோம்.
199 9 ரூபாய்க்கு ரெயின் கோட். ஆஹா. ம்.
இந்த teachers day மட்டும் அந்த டிஸ்கவுண்ட் இருக்கும். அது அந்த இதுக்காண்டி இப்போ ஸ்கூல் gift டுக்கு மழை காலம் வரப்போகுது அனுப்பது பிள்ளைகள் கிஃப்ட்டுகளை கொடுப்பினும் தானே, அதுக்காண்டி ரெயின் கோட் ஒன்று ஆஃபர் ஒன்று எடுத்திருக்கிறோம்.
ஆ, ரைட் ரைட். இனிமேல் அந்த மழை காலம் வரப்போது அப்போ குடிப்பினோம். ஆ, ரைட்டு.
நல்ல ப்ரைஸ். அது ஒரு இடமும் இருக்காது, srilankaவில் ஒரு இடமும் அந்த விலைக்கு வராது.
இருக்காது, நல்ல ப்ரைஸ். ம்.
அந்த ப்ரைஸுக்கு கொண்டு கொடுத்துருக்குறோம். மற்றது அந்த கோம்போ செட்டும் கொடுத்துருக்குறோம்.
Combo set.
டிவிக்கு இப்படி ஒரு 6 ஐட்டம் ஃப்ரீ, வாஷிங் மிஷினுக்கு 5 ஐட்டம் ஃப்ரீ, ஃப்ரிட்ஜுக்கு 4 ஐட்டம் ஃப்ரீ, அப்படி 4-5 ஐட்டம் கோம்போ ஐட்டம் எடுத்திருக்கிறோம்.
ம் ம் ம். ரைட் ரைட் ரைட்.
மற்ற எல்லா பொருள்களுக்கும் டிஸ்கவுண்ட் போட்டுக்கிறாங்க.
Discount போட்டுருக்கேன்
teachers day க்கு ஸ்பெஷல் கிஃப்ட்டுகள் நிறைய வந்துக்கிடாக்கு.
நிறைய.
கப்ஸுகள், மக்கு, அந்த சீல்டுகள் எல்லாம் வந்திருக்கு.
ரைட். நாங்கள் இப்போ அந்த gift ஐட்டங்கள்லாம் அதிகம் பார்க்க போகிறோம்.
இப்போ பார்க்க போகிறோம்.
நாங்கள் வந்தது வந்து குறிப்பாக அந்த ஆசிரியர் தினத்துக்கான gift ஐட்டங்கள் தான் பார்க்க. அதே மாதிரி வந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே கவரிங் நகை இருக்குது முழுக்க. இந்த பக்கம் வந்து கவரிங் நகை, அதே மாதிரி இங்கே ஹேண்ட்பேக், இங்கே வந்து இந்த மாதிரி பொம்மைகள், இந்த மாதிரி பொம்மை ஐட்டங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மை ஐட்டங்கள்னு சொல்லி நிறைய இருக்குது. நீங்கள் இங்கே வந்து நேராக பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன்சி ஐட்டம், அதே மாதிரி gift ஐட்டம், காஸ்மெட்டிக் ஐட்டம்னு சொல்லி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரெயின் கோட் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை 199 ரூபாய்க்கு இந்த மாதிரி ரெயின் கோட் வருது. 3 கலரில் வருது பாருங்கள். க்ரீன் உண்டு, அதே மாதிரி ரெட் உண்டு, அதே மாதிரி எல்லோவில் உண்டு. இந்த ரெயின் கோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 299 ரூபாய்க்கு வருது. இந்த மாதிரி பர்பிள்லையும் பிங்க்லையும் வருது. இதுவும் வந்து நீங்கள் gift டைம் வாங்கி கொடுக்கலாம். வேண்டாம், இந்த டிசம்பர் மாதம் மழை வர்ற கால நேரங்களில் வந்து இந்த மாதிரி ரெயின் கோட் வந்து உதவியாக இருக்கும். டீச்சர்ஸ் மேருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் டீச்சர்ஸ் மேருக்கு நீங்கள் பெருமதியான இந்த மாதிரி ரெயின் கோட்டை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வேண்டாம், அவங்க மழைக்கு நனையாமல் போகலாம். இதுவும் வந்து ஒரு பிரியோசமாக இருக்கும் இந்த மாதிரி ரெயின் கோட் வாங்கி கொடுக்குறது. இதில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல விதமான கிஃப்ட்டும் வந்து வச்சுருக்காங்க. இந்த பரிசு பொருட்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. teachers day க்கு இந்த மாதிரி பரிசு பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 425 ரூபாய்க்கு வந்து இருக்குது இந்த மாதிரி பரிசு பொருட்கள். இதில் வந்து ஞாபகமாக வந்து அவங்க கொண்டு டேபிளில் வச்சுருப்பாங்க. நல்லா இருக்குது இந்த மாதிரி பரிசுகள். அதே மாதிரி இது வந்து சின்ன சைஸில் இருக்குது. இந்த பாருங்க, இந்த இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 325 ரூபாய்க்கு வந்துருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்டுகள் வந்து இது வந்து விதம் விதமாக இருக்கும் உங்களுக்கு பாருங்கள். 390 ரூபாய். இது இந்த விலை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 390 ரூபாய்க்கு இந்த மாதிரி gift ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி விதம் விதமான இங்கே பாருங்க சின்ன சின்ன gift ஐட்டங்கள். இதில் thank you டீச்சர்னு சொல்லி இந்த மாதிரி எடுத்துட்டால் லைட் எரியும், நல்லா இருக்குல்ல. இதில் thank you teacher இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்லாம் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பூ 150 ரூபா, ஒரு பூ 150 ரூபாய்க்கு இந்த மாதிரி வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி குட்டியாக வந்து நிறைய gift இருக்குது. இதுலேயும் வந்து சின்ன இந்த thank you டீச்சர்னு சொல்லி இதுலேயும் போட்டிருக்காங்க. அப்படி சின்ன சின்ன gift வந்து நிறைய இருக்குது வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விதம் விதமாயும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன அதாவது டேபிளில் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி gift நீங்கள் அப்படி டீச்சர்ஸு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட டேபிளில் எப்போவுமே இருக்கும், உங்களோட ஞாபகம் வரும். அந்த மாதிரி gift எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 590 ரூபா போட்டிருக்காங்க. இது வந்து 690 ரூபா போட்டிருக்காங்க இந்த மாதிரி gift. இதுவும் வந்து டேபிளில் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மாதிரி thank you டீச்சர்ன்ட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து நல்ல gift. என்ன சொன்னால் உங்களோட நினைவுகளை வந்து அப்படியே இருக்கும், டேபிளில் பார்க்கும்போது ஞாபகம் வரும் அந்த மாதிரி.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 690 ரூபாய்க்கும், இது வந்து 775 ரூபாய்க்கும் வந்து இந்த மாதிரி gift வந்து போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு இந்த இதெல்லாம். இந்த gift வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 475 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த gift வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 475 ரூபாய்க்கு தான் போட்டிருக்காங்க. இதே மாதிரி சின்ன சின்ன gift வந்து இப்படி டேபிளில் வைக்கிறதுக்கு இப்படியே நிறைய gift வந்து இருக்குது. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேபிளில் வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இது வந்து ஒரு அவார்ட் மாதிரி வந்துருக்கு. அதே மாதிரி கீழே வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து இருக்குது. அப்படி நல்லா கொடுத்துருக்காங்க. நிறைய gift வந்து கொடுத்துருக்காங்க. விதம் விதமான gift எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த பாருங்க பென் ஹோல்டர் மாதிரி, இது வந்து பென் ஹோல்டர் மாதிரி இந்த இருக்குது. டீச்சர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது. பென் ஹோல்டர் மாதிரி இந்த gift எல்லாம் வந்து இதில் நிறைய gift வந்து இதில் அடுக்கி இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சின்ன gift வந்து ஹாப்பி teachers day ன்னு சொல்லி இது வந்து ஒன்று வந்து 175 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த மாதிரியும் இருக்குது ஹாப்பி teachers day ன்னு சொல்லி இது வந்து 390 ரூபாய்க்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய gift வந்து இருக்குது. இதில் இந்த மாதிரி gift மட்டுமா இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதே மாதிரியும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்க்யூன்னு சொல்லி டீச்சர்ஸுக்கான இந்த மாதிரி கப்ஸ், இந்த மாதிரி கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 575 ரூபாய்க்கு இருக்குது. இந்த மாதிரி கப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 575 ரூபாய்க்கு வந்து இந்த கப்பெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கப்பெல்லாம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்படின்னு வந்து டீச்சர்ஸுக்கு வந்து உங்களோட நினைவில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய இருக்கும். பாருங்கள், இதில் 575 ரூபாய்க்கு இந்த மாதிரி கப்பெல்லாம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் குறைஞ்ச விலையிலேருந்து நீங்கள் உங்களை gift வாங்கிக் கொள்ளக்கூடிய இருக்கும். இப்போ நாங்கள் gift ஐட்டம் பார்த்துட்டோம். அதை விட இங்கே வேறு என்ன பொருட்கள் இருக்குன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் combo offer. உங்களோட கடையில் வந்து அதிகமாக அந்த combo offer வந்து ஸ்பெஷலாக எடுக்கிறது கூட என்ன போகிறது கூட.
ரொம்ப போடுறோம் நாங்கள், ஒவ்வொரு சீசனுக்கும் போடுறோம் நாங்கள்.
இந்த மாதிரி நீங்கள் சீசனுக்கு கொம்போ ஆஃபர் கொடுக்குறீங்க?
அது இந்த மாதிரியே தான் வித்தியாசமாக போட்டிருக்கிறோம். போன முறையை விட டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கிறோம்.
ம்
இந்த டிவிக்கு இவ்வளோ சாமானும் செட்டாக அப்படி போட்டிருக்கிறோம். டிவியோட சேர்த்து 6 செட் வருது.
இப்போ இதில் 6 செட் வருது என்ன இது சார்?
6 செட்டும் அப்படியே இந்த டிவியோட சேர்ந்து வரும்.
ம்
இப்போ நார்மலாக இப்போ 49,999 ரூபா போட்டிருக்கிறோம் தானே.
அது ம்
இந்த டிவி போட்டிருக்கிறோம். சும்மா நார்மலாக விற்கிற விலையில் இப்படி டிவி தனியாக விற்பாங்க.
ம்
அந்த விலைக்கு இப்படி இவ்வளோ சாமானும் ஃப்ரீயாக போட்டிருக்கிறோம்.
ரைட்.
ஒரு கிரைண்டர் உண்டு, மற்றது டபுள் கேஸ் அடுப்பு உண்டு, மற்ற ஒரு ப்ரெஷர் குக்கர் உண்டு போட்டிருக்கிறோம், மற்றது எலக்ட்ரிக் கேட்டில் உண்டு, இது ஒரு சின்ன பூவர் உண்டு, ரூமுக்குள்ளே வச்சு பாவிக்கக்கூடிய மாதிரி சின்ன ஒரு Bluetooth set உண்டு.
ம் குட்டி பூஃபர் உண்டு. Right right right. ம்
இவ்வளோ இதோட செட்டாக வரும். இந்த கோம்போ செட்டோட 9,999.
செட்டாக வந்து 49,999 ரூபாய்.
ப்ரெஷர் குக்கர் தான் இந்த வீட்டில் நார்மலாக எல்லோரும் பாவிக்கிற மாவுள் அடுப்பு, டபுள் அடுப்பு, மற்றது எலக்ட்ரிக் கேட்டிலும் குவாலிட்டியான கேட்டில், உள்ளுக்கு சில்வர், வழியால் பிளாஸ்டிக்காக பண்ணி அப்படி வரும்.
பாவனைக்கு. எத்தனை லிட்டர் இது வந்து?
இது வந்து 2 லிட்டர், 1.8 2 லிட்டர் வரும்.
2 லிட்டர். ஆ Right right. இந்த மாதிரியும் இதை மாதிரி நீங்கள் 3 கொம்போ கொடுத்துருக்கீங்க. இது வந்து நாங்கள் பார்த்தா முதலாவது கொம்போ.
3 கொம்போ, இது ஒரு டிவி கொம்போ. மற்ற மாதிரி இதே மாதிரி போசி மிஷின் கொம்போ உண்டு.
ரெண்டாவது வந்து
இதுவும் அப்படி தான். இந்த போசி மிஷின் மட்டும்தான் இந்த விலை வரும். 85,000 ரூபா விற்பாங்க.
85,000. இது நீங்கள் 6ம் சேர்ந்து.
இவ்வளோ சாமானும் சேர்த்து அந்த ப்ரைஸு கொடுக்குறோம்.
ம்
ஒரு டபுள் சிங்கிள் மெட்ரஸ் உண்டு, மெட்ரஸ் உண்டு.
சிங்கிள் மெட்ரஸ் ஒன்று
மற்றது இப்படி எலக்ட்ரிக் கேட்டில் உண்டு, சில்வர் 1.8 லிட்டர்ஸ்.
1.8 லிட்டர். 8 லிட்டர்.
மற்றது அந்த உடுப்பு ஒரு ரேக் உண்டு, இது உண்டு.
ரைட் கொண்டு ஓகே.
மற்றது இந்தியன் மணிக்கூடு உண்டு. இப்படி ஷோவாயும் இருக்கும், நல்ல குவாலிட்டியான மணிக்கூடு, 1 இயர் வாரண்டியோடு வரும்.
ம்
மற்றது இந்த பெட் உண்டு. இப்போ இந்த மழை காலம் தானே நுழம்படிக்கிற பெட் உண்டு.
நுழம்பு. ம்
இவ்வளோ செட்டும் அந்த ப்ரைஸுக்கு தருவோம்.
இந்த வாஷிங் மிஷின் வந்து எத்தனை லிட்டர்?
அது வந்து 7.5 கிலோ. இப்போ புது மாடல், கடைசியாக வந்த model, Current full automatic, Singer பிராண்டும்.
7.5 kilo. Singer brand. ம் வாரண்டி என்ன மாதிரி இது?
இதுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குது.
5 வருஷம் வாரண்டி இருக்குது.
மற்றதுக்கு இதுகளுக்கு ஒரு வருஷம் அப்படி வந்து இருக்குது.
ம்
மணிக்கூட்டுக்கு ஒரு வருஷம், எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்குது. வாரண்டி உள்ளது தான் இந்த ஐட்டம்.
வாரண்டி இருக்குது.
அப்படி இந்த செட் ஃபுல்லாக அந்த விலை வரும். சும்மா நார்மலாக இதெல்லாம் கம்பெனிகளில் போய் எடுத்தால் இந்த விலை தான்.
இந்த எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
வாஷிங் மிஷின் மட்டும்தான் அந்த விலைக்கு வரும்.
அந்த விலைக்கு வாஷிங் மிஷின் மட்டும் வாங்கணும் வேறு. ம் ம் ம்
இவ்வளோ திங்ஸும் அதோட வரும், செட்டாக வரும், கோம்போ செட் உண்டு.
ரைட். இப்போ அங்கால இங்கெல்லாம் மூன்றாவது.
மற்றது இதுவும் அப்படி தான். இது ஃப்ரிட்ஜ் வந்து 10 இயர்ஸ் வாரண்டியோடு வரும்.
ம்
இது கம்பெனியில் இந்த விலை விற்கிறவங்க ஃப்ரிட்ஜ் வந்து இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ், இப்போ inverter current serve model inverter fridge 10 வருஷம் வாரண்டியோடு வரும்.
inverter fridge. Inverter fridge.
அந்த இதுக்கு நாங்கள் அப்படி செட் பண்ணி வச்சுருக்கிறோம். மலாம் ஒரு ஸ்டாண்ட் பேன் உண்டு.
ம்
மற்றது நல்ல ஒரு ஆஃபர் உண்டு இந்த முறை கொடுத்துருக்கு. ஏர் ஃப்ரையர் உண்டு.
ஏர் ஃப்ரையர். ரைட் ரைட். இந்த
இது இப்போ இந்த இது வேறு, இது நாங்கள் ஆஃபரில் வந்தது. மற்ற வேறு கம்பெனிகள் அது 17,500 ரூபா அப்படியான விற்கிற இது இந்த பொருள் அப்படி விற்கிறவங்க வேறு வேறு இதில் பிராண்டில்.
சிட்டி ம்
இது எங்களுக்கு ஆஃபரில் வந்தபடியே அப்படியே குறைச்சி அதோடு சேர்த்து கொடுக்குறோம். மற்ற ஒரு ஃப்ரிட்ஜு ஸ்டாண்டும் வரும்.
அதோட ஸ்டாண்ட். இந்த ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் உண்டு.
ஒரு ஃப்ரிட்ஜு ஸ்டாண்டும் வரும்.
இந்த கொம்போ வந்து விலை 99 ரூபாய்க்கு வரும்.
99,999 ரூபா. அதான் 1 லட்சம் ரூபா செட் வந்து இது அந்த ஃப்ரிட்ஜ் விற்கிற அந்த விலைக்கு அந்த இங்கே இருக்குது அடிச்சிருக்கிறேன்.
1 லட்சம் ரூபாய்க்கு வரும். இந்த மாதிரி செட்டாக வரும். ம் இது என்ன பிராண்ட்? இது Singer brand.
இது singer brand, Switzerland வரும்.
Right. சிசில்டு. சிசில் பிராண்ட். இந்த மாதிரி டபுள் டோரில் வருது. சிசில்டு 10 வருஷம் வாரண்டி இருக்குது. இந்த மாதிரி கொம்போ கொடுத்துருக்காங்க. இந்த கொம்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,99,999 ரூபா வருது.
தொழில்
1 லட்சத்துக்கு நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். என்ன இந்த மாதிரி 3 கொம்போ நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க.
இந்த மாதிரி ஆஃபர் போட்டுக்கிட்டா தீபாவளி மட்டும் இருக்குது.
தீபாவளிக்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும். ரைட்.
தீபாவளி தேதி மட்டும் இந்த ஆஃபர் இருக்குது.
அதாவது வார 20ஆம் தேதி மட்டும் இருக்கும். Right right right.
மற்றதுக்கு எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் போட்டுக்கிறாங்க. இப்போ பிரித்தி கிரைண்டர் 13,000 ரூபா அப்படி எல்லாம் கணக்கு ஐட்டங்கள் இருக்குது. எலக்ட்ரிக் கெட்டில் ஒரு 1500 ரூபாலேருந்து இருக்குது. அப்படி இப்படி நிறைய ஐட்டங்கள் போட்டுக்கிட்டாங்க.
ஆஹா.
கிரைண்டர் எல்லாம் 6700 ரூபாய்க்கு சில்வர் கிரைண்டர் எடுக்கலாம்.
கிரைண்டர்.
3 கப்போட வாரது. அப்படி கணக்கு ஐட்டங்கள் இருக்குது.
Right right.
கேஸ் அடுப்புண்டா 4500 ரூபா. அப்படி டபுள் அடுப்பு, சில்வர் அடுப்பு 4500 ரூபா.
Double burner வைக்கிறது 4000. ஆஹா.
அப்படி அப்படி நிறைய ஐட்டங்கள் டிஸ்கவுண்ட் போட்டுக்கிடாக்கு. இப்போ இது மெயின், இப்போ இது ஸ்பெஷலாக போட்டிருக்கிறபடியே இதை மெயினாக காட்டிக்கிடாக்கு.
இந்த கொம்போ. ம் ம்
மற்றது electronic ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது.
எத்தனை பெர்சன்டேஜ் கிட்டத்தட்ட
எல்லாத்துக்குமே தான் 20% அப்படி அப்படி ஒரு இதுவில் இதுவில் பொறுத்து போகுது, கம்பெனிகளை பொறுத்து டிஸ்கவுண்ட் விலை போகுது.
பர்சன்டேஜ்? கொம்பனின்ற பிராண்டில் பொறுத்து போவேன்.
இப்படி ஃபேன் எல்லாம் 6000 ரூபாய்க்கு எடுக்கலாம். ஸ்டாண்ட் ஃபேன் எல்லாம் 6000 ரூபாயிலேருந்து இருக்குது.
இந்த ஃபேன்
இப்படி ஸ்டாண்ட் ஃபேன் எல்லாம் 6000 ரூபாயிலேருந்து 1 இயர் வாரண்டியோடு இருக்குது.
1 இயர் வாரண்டியோட வந்து.
வாரண்டியோட 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
ம் ம்
அப்படி நிறைய ப்ரைஸ் வரல கிடாக்கு, கூட கூடவும் கிடாக்கு. 6000 ரூபாயிலேருந்து இருக்குது.
6000 ரூபாய் இருக்கு.
6000 ரூபா. இந்த சீலிங் ஃபேன் எல்லாம் 8500 ரூபாயிலேருந்து இருக்குது. 2 வருஷம் வாரண்டியோட 8500 ரூபா சீலிங் ஃபேன்.
2 வருஷம் வாரண்டியோட என்ன? ரைட்.
சும்மா நார்மலாக 12 வெளியால் சும்மா அந்த இது விற்கிறது அந்த ப்ரைஸில் இருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
electronic ஐட்டங்கள் ஃபுல்லாக இதுக்கு இருக்குது. வேறு வேறு செக்ஷனாக இருக்குது ஒவ்வொரு ஐட்டங்களும்.
ம்
மற்ற செக்ஷனுக்குள்ளே ஷோரூம் தெரியும். நாங்கள் போன முதலும் எடுத்து போட்டு நாங்கள் தானே அதில் இருக்குது.
ஓ, அந்த மெட்ட செக்ஷன். ஆ
வேறு வேறு ஐட்டங்கள் கிடாக்கு. ஸ்டேஷனரி ஐட்டங்கள், gift ஐட்டங்கள்,
ம் மெயினாக உங்களோட gift ஐட்டம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் இருக்கும், ஷோரூம்லேயும் இருக்குது.
கிரவுண்ட் ஃப்ளோரில் அங்கே ஷோரூமில் கிடக்கும், அங்கே ஷோரூம் இருக்குது.
ரைட். வணக்கம்ண்ணா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். இங்கே வந்து இப்போ நாங்கள் பார்க்க போகிற முதலாவது செக்ஷனில் என்னென்ன இருக்குது வந்து
முதலாவது செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூஃபர் ஐட்டம் இருக்குது. இதில் வந்து ரீசார்ஜபிளும் இருக்குது, டிரெக்ட் கரண்ட்டும் இருக்குது.
இந்த பூஃபர் ஐட்டம் ரீசார்ஜபிளும் இருக்குது.
ரீசார்ஜ் பார்ட்டி பாக்ஸும் இருக்குது எங்கள்கிட்ட பெருசு.
பார்ட்டி பாக்ஸ் என்ன மாதிரி விலையிலேருந்து என்ன விலையை மட்டும் இருக்கும் உங்கள்கிட்ட?
இப்போ வந்து டென்பியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 5 in 1 woofer item. இது வந்து Direct current தான்.
5 in 1. ம்
இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டியோட வரும். இது வந்து 21,500 ரூபா ப்ரைஸ். நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் 19,400 அப்படி கொடுக்குறோம் இது.
25. ம் ரைட் ரைட் ஓகே.
அடுத்த இது வந்து 5 பாக்ஸ் வர்றது. மற்றது 2 in 1 இருக்குது இதுலேயே.
இதில் 2 in 1 இருக்கு என்ன இதில்?
இது வந்து 18,500 டிஸ்கவுண்ட் பண்ணி 16,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
அதுண்ட அடுத்த சின்ன மினி சைஸ் ஒன்று இருக்குது, 2 in 1.
2 in 1 இது.
இது 16,500.
ம்
இதுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 14,500 கொடுக்குறோம்.
ம்
அதோட எங்கள்கிட்ட டென்பி, எஸ்டோ, ஓசோன் எல்லா பிராண்டும் இருக்குது. டிரெக்ட் கரண்டில் இதெல்லாம் இருக்குது.
கொடுக்குறது.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சின்ன ப்ளூடூத் ஸ்பீக்கர் இதில் இருக்குது.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் இந்த மாதிரி. ம்
இது வந்து அடித்த விலை வந்தோன்னே 5650 ரூபா. நாங்கள் இப்போ கொடுக்குறது வந்து 4950 ரூபாய்க்கு இதை நாங்கள் கொடுக்குறோம்.
கொடுக்க போகிறீங்க. ம் இது வந்து ரீசார்ஜபிளில் வரும் என்ன?
ரீசார்ஜபிள். அடுத்து இதோட வந்தோன்னே மைக்கும் பெறும் உங்களுக்கு, மைக்கும் பெறும்.
இதோட மைக்கும் வரும் இதோட. ம்
இது வந்து 3950 ரூபா. இது வந்து 3250 ரூபா அப்படி இது வரும்.
3000. அதுவும் மைக் கூட வருது தானே?
இது மைக்கோட வரும் எல்லாமே ரீசார்ஜபிள்.
ரீசார்ஜபிள் அதெல்லாம். 5.1 2.1 பூவர் செட் பார்த்தோம் என்ன. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா டிவி ஐட்டம்.
அடுத்து வந்து டிவி.
இப்போ வந்து டிவி பார்க்க போகிறோம். டிவி என்ன மாதிரி என்ன விலையில இருந்திருக்குன்னா
டிவி வந்து 32,500 இருக்குது. 32 இன்ச்சு 32,500லேருந்து இருக்குது ஸ்டார்ட் ஆகுது.
32 இன்ச்சு 32,500. ம் ரைட் ரைட்.
எங்கள்கிட்ட ஸ்மார்ட் இருக்குது, மற்ற நார்மல் எல்இடி டிவியும் இருக்குது.
ஸ்மார்ட்டும் இருக்கு, ஒன்று எல்இடி. என்னென்ன பிராண்டில் இருக்குது கிட்டத்தட்ட?
எங்கள்கிட்ட பெனசோனிக் இருக்குது, சிங்கரண்டா இருக்குது, ஆஸ்ட்ரோ எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட.
ம் பெரிய சைஸ்ன்னு சொன்னால் இந்த இருக்குது.
55 இன்ச்சு இருக்குது சிங்கரண்டை.
55 சிங்கர் இருக்குது என்ன. இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதுண்ணா?
இது வந்து 161 வரும்.
ரைட்.
இதுக்கு வந்து 10 வருஷ வாரண்டியோட வரும். இது சிங்கரண்டை 2-3 வருஷம் இருக்குது.
2 வருஷம் வாரண்டியோட வரும். இந்த மற்ற டிவிகளுக்கெல்லாம் என்ன மாதிரி வாரண்டி வந்து?
எல்லாத்துக்குமே 2 வருஷம். பெனசோனிக்கு மற்றது சிங்கரண்டைக்கும் வந்து 3 இயர்ஸ் வரும்.
சின்ன சைஸ் டிவி. இது சின்ன சைஸ்னா என்ன சைஸ்ல இருக்குண்ணா?
சின்ன சைஸ் இது 32 இன்ச்சு டிவி இதெல்லாம் தான் ஃபுல்லாக இதில் இருக்குது. என்னென்னா 32 எல்இடி டிவி வந்து 32,500லேருந்து இருக்குது.
32,500.
ஸ்மார்ட்டுன்னு சொன்னால் 45,000க்குலேருந்து இருக்குது எங்கள்கிட்ட.
ஸ்மார்ட் விலை கூட தான் வரும். அது 40,000 வரும்.
விலை கூட 45,000லேருந்து இருக்குது எங்கள்கிட்ட.
நார்மல் இந்த இது வந்து 32,500 ஸ்டார்ட் ஆகுது.
32,500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பார்ட்டி பாக்ஸ் வந்து என்ன விலையில இருந்திருக்குண்ணா?
என்ன சொன்னாங்கன்னா இப்போ 16,500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
16,500லேருந்து. இந்த மாதிரி மாடலோ?
இந்த மாதிரி மாடலோ ரீசார்ஜபிள் பார்ட்டி பாக்ஸ் எங்கேயும் கொண்டு வீலோட வாரதும் இருக்குது, வீல் இல்லாமல் வாரது இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ரைட். இதெல்லாம் வந்து ரீசார்ஜில் வரும். பார்ட்டி பாக்ஸ் நாங்கள் எங்கேயும் கொண்டே போடலாம். ரைட். அந்த மாதிரி விலையிலேருந்து. இப்போ இது பெரிய சைஸ் வந்து என்ன மாதிரி போகுதுண்ணா இதெல்லாம்?
இது வந்து என்ன 79,500. இது டிஸ்கவுண்ட் வந்து 75 அப்படி வரும்.
ம்
இதுக்கு என்ன சொன்னால் இது வந்து டிரெக்ட் கரண்ட்.
ம் ட்ரெக்ட் வரும்.
டிரெக்ட் கரண்ட் இதில் என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து டிஜே லைட் ஒன்றும் போட்டு தேவையில்லை. இதுலேயே டிஜே லைட் வரும். பார்ட்டி எழுதுன்னு சொன்னால் இதுலேயே டிஜே லைட் வரும்.
டிஜே லைட் தேவையில்லை,
அதில் வந்து செட்டிங்ஸ் இருக்குது. உங்களுக்கு கலர்கள் மாற்றிக்கொள்ளலாம். டிஜே லைட்லேயே மாற்றிக்கொள்ளலாம் கலர்கள்.
மாற்றிக்கொள்ளலாம். ரைட். அதோட ரெண்டு மைக் வரும் போல என்ன இதில்?
2 மைக் வரும், ரிமோட்டோட உங்களுக்கு வரும்.
ம் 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 ரிமோட்டோட வருது.
இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டி வரும். ரிச் வாரண்டிக்கு
1 இயர் வாரண்டி வருது.
மற்றதுக்கு என்ன மாதிரி?
மற்றதுக்கு ரிச் பவருக்கும் 1 இயர் வாரண்டி வரும்.
இதுக்கும் ரெண்டு மைக் என்ன? ரெண்டு மைக் ரிமோட் இது இருக்குது.
இதுக்கும் ரெண்டு மைக் ரிமோட் இருக்குது.
மற்ற இதில் வந்து இதுக்கும் ஒரு மைக்.
இதுக்கு ஒரு மைக்கோட வரும். சில இதில் ஒரு மைக் வராதும் வரும் அப்படியே.
இது இந்த ப்ரைஸ் என்ன மாதிரி இங்கே இருக்குது வந்து?
இது வந்து 18,900. இது வந்து உங்களுக்கு 16,900 அப்படி வரும் இது.
14,900 மாதிரி. ஓகே.
மற்ற இது வந்து 33,900. இது வந்து 31,900 அப்படி வரும் இது. மற்ற இது வந்து 5 ஸ்பீக்கரோட வரும் உங்களுக்கு.
இதில் 5 ஸ்பீக்கர் இருக்குது என்ன?
இது 34,900, டிஸ்கவுண்ட் போட்டு உங்களுக்கு 32,900 அப்படி.
ரைட்டு. இதில் நாங்கள் இப்போ பார்ட்டி பாக்ஸ் பார்த்தோம் என்ன. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்?
அடுத்தது வந்து கேஸ் அடுப்பு இருக்குது,
கேஸ் அடுப்பு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் கேஸ் குக்கர் என்ன. இது வந்து சிங்கிள் பர்னரும் இருக்குது, டபுள் பர்னரும் இருக்குது.
டபுள் பேனரும் இருக்குது.
என்ன ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிக்குது, என்னென்ன பிராண்ட் இருக்குது?
பிராண்டுன்னு சொன்னாங்கன்னா இந்தியன் உங்களுக்கு இருக்குது, ஒரேஞ்ச் இருக்குது, மற்றது பிரைட்டுண்டா இருக்குது, ரிச்ட்ரானிக் அதெல்லாம் இருக்குது. ப்ரைஸ் வந்து இதுலேயே உங்களுக்கு இப்போ ஆஃபர் போகிறது வந்து இதுலேயே நாங்கள் வச்சுருக்கிறோம்.
இதில் இருக்கிறதெல்லாம் ஆஃபர் போகிறது.
ஆஃபர் ப்ரைஸில் வந்து அதோட சாம்பிளும் இதுலேயே பார்க்கலாம்.
ரைட்டு. இது வந்து பித்தளை பர்னர்.
பித்தளை பேனர்
பித்தளை பர்னர்னா நல்ல என்ன பாவிக்கிறது. இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ் போகணும் வந்து?
இது 9,500 ரூபா. இது வந்து இப்போ சாம்பிளுக்கு வச்சுருக்கிறோம். இது இப்போ இதுக்கு பதிலாக நாங்கள் வந்து பிரைட் கொடுக்குறோம், இந்தியன்ட பிரைட் கொடுக்குறோம்.
இதுக்கு பதிலாக பிரைட் கொடுக்குறீங்க.
பிரைட் வந்து உங்களுக்கு லாஸ்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு 9,250 ரூபா வரும். 10,900 அடித்தது. 1 இயர் வாரண்டி வரும்.
வாரண்டி 1 இயர் வாரண்டி.
இக்னடருக்கு 1 இயர் வாரண்டி கொடுப்போம்.
ரைட்டு. எல்லாத்துக்கும் அந்த மாதிரி வாரண்டி.
எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி தான். இக்னடருக்கு மட்டுமே அந்த பார்ட்ஸ்கள் உடைஞ்சா கொண்டா வாரண்டி வராது. இக்னடருக்கு மட்டுமே 1 இயர் வாரண்டி கொடுப்போம்.
1 இயர் வாரண்டி வேறு. இப்போ குறைஞ்சது வந்து இதில் எடுக்கிறேன்டா என்ன மாதிரி?
குறைஞ்சது வந்து 4,750 அடித்தது. டிஸ்கவுண்ட் பண்ணி 4,500 ரூபாய்க்கு கொடுப்போம்.
என்ன பிராண்ட் அது?
அது வந்து ஸ்கைலையும் இருக்குது, மற்றது கவோஸ்கியும் இருக்குது எங்கள்கிட்ட.
ஸ்கைன்னு சொல்லி இந்த இது இதில் வரும்.
இந்த பெட்டியில் வரும்.
இதுவும் பித்தளை பர்னர் ஃபுல்லாக அட்டாச் பண்ணி ஃபுல் பித்தளை பர்னர்.
இது அப்படியே அட்டாச் ஃபுல்லாக அட்டாச் பண்ணியிருக்கும். ஃபுல்லாக பித்தளை தான் இது.
ஓகே. இது வந்து 4000.
4,500 ரூபா வரும்.
வாரண்டி என்ன மாதிரி இதுக்கு?
இதுக்கும் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம் நாங்கள்.
1 இயர் வாரண்டி கொடுக்குறீங்க.
இது வந்து இந்தியன் என்ன ஃபுல் ஒரேஞ்ச். இது ஒரேஞ்ச் தான். இது வந்து 18,900 அடித்தது. டிஸ்கவுண்ட் பண்ணி 17,500 கொடுப்போம். இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டி வரும்.
17,500.
இதுக்கு குறைஞ்ச விலையிலன்னு சொன்னால் 6,200 ரூபாய்க்கு நாங்கள் டிஸ்கவர் கொடுக்குறோம்.
டிஸ்கவர் டபுள் பர்னர் தானே?
டபுள் பர்னர். இதுக்கும் வந்து 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம் நாங்கள். இங்கால வந்து மற்ற பிராண்ட் இருக்குது, பிளாக் ஃபோர்ட், ரிச்சோனிக், மற்ற ரீசோனிக்கும் இருக்குது.
ஆஹா.
இது வந்து 9,750 ரூபா அடித்தது. இது வந்து 8,600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுக்கும் 1 இயர் வாரண்டி வரும்.
இதே மாதிரி என்ன இப்போ சிங்கிள் பர்னர்னு சொன்னால் என்ன ப்ரைஸ் வரும்?
சிங்கிள் பர்னர்னு சொன்னால் கவாஸ்கியில் இருக்குது. இது 2,950 அடித்தது. இது டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் 2,500 ரூபாய் கொடுக்குறோம். இதுக்கும் 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
2500. சிங்கிள் பர்னரில் தேவைன்னு சொன்னால் பார்க்கலாம்.
சிங்கிள் பர்னர்.
இதில்
அதோட விலை கூடினதும் இருக்குது. நல்ல 5,750 ரூபா அப்படி போகும்.
5750.
இதுக்கும் 1 இயர் வாரண்டி இருக்குது.
நல்ல மொத்தமான தகரமாக இருக்கும் தெரியுது.
மொத்தமான தகவல்.
இது பித்தளை பர்னர் தானே இதுவும். இப்போ நாங்கள் கேஸ் அடுப்பு பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா electronic அவன்.
அடுத்து எலக்ட்ரிக் ஓவன்.
இந்த இதில் இருக்கிறது என்னென்ன பிராண்டுக்கு என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா?
இதில் வந்து டைகோ, நேஷ்னல், மற்றது பெனசோனிக், சாம்சங் எல்லாமே இருக்குது.
பேனசோனிக்லேயும் இருக்கா என்ன? என்ன ப்ரைஸ் நார்மலாக போகுதுண்ணா இதெல்லாம்?
இது பெனசோனிக்கின்ற மைக்ரோ ஓவன். இது வந்து 47,900 அடித்தது. உங்களுக்கு 43,900 வரும் பெனசோனிக்கின்ற.
பேனசோனிக்கிൻ്റെ. மற்ற மற்ற பிராண்ட் எல்லாம்
மற்றெல்லாம் வந்து ரிச்சோனிக்கின்ற இருக்குது, மற்ற டைகோ இருக்குது. இதில் வந்து எலக்ட்ரிக் ஓவன் வந்து நீங்கள் 13,000 ரூபாயிலேருந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
13,000லேருந்து இருக்குது. வாரண்டியில் என்ன மாதிரி கிட்டத்தட்ட இதில்?
13,000 எடுத்துக்கொள்ள வாரண்டியில் எல்லாமே 1 இயர் வாரண்டி வரும்.
பேனசோனிக்கு
பனசோனிக்கு 2 இயர்ஸ் வாரண்டி கிட்ட வரும்.
2 இயர்ஸ் வாரண்டி கிட்ட வருது. அதிகம் வந்து இந்த தீபாவளிக்கு வந்து விலைக்கழிவில் வருது என்ன, விலைகள் வந்து கழிச்சு குடிக்கணும்.
டிஸ்கவுண்ட்.
நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி நாங்கள் அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா,
அடுத்தது நாங்கள் பார்க்க மிக்சி ஐட்டம் இருக்குது.
இப்போ நாங்கள் வந்திருக்க செக்ஷன் வந்து மிக்சி.
மிக்சி
என்னென்ன பிராண்டில் இருக்குன்னா என்னென்ன ப்ரைஸ், வாரண்டி என்ன மாதிரி?
இதுக்கு வந்து இங்கே வந்து பிரீத்தி இருக்குது, பஜாஜ் இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது, நேஷ்னல் எல்லா பிராண்டுமே இருக்குது இந்தியன்.
இந்தியன் என்ன
இப்போ பிரீத்தியை பார்க்க போனால் பிரீத்திக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி வரும்.
5 வருஷம் வாரண்டி.
5 வருஷம் வாரண்டி வரும் பிரீத்தியோ.
பிரீத்தி நல்ல பிராண்ட் இல்லை என்ன? 5 வருஷம் வாரண்டி வரும்.
அதோட பஜாஜ் இருக்குது, அதுக்கும் 5 வருஷம் வாரண்டி வரும்.
பஜாஜ் இந்த இருக்குது இல்லை 5 வருஷம் வாரண்டி. இதில் 2 கப் வருது. பிரீத்திக்கு வந்து 2 கப், 3 கப்
3 கப் வாரதும் இருக்குது, 4 கப் ஜூஸ் கப்போட வாரதும் இருக்குது.
ஜூஸ் கப்போட வாரமும் இருக்குது. ரைட்டு.
இது வந்து மிக்சி ஐட்டம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 6750 ரூபாயிலேருந்து தொடங்குது எங்கள்கிட்ட.
6750.
எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி. பிரீத்தி அந்த மாதிரி இதுகளுக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி வரும்.
5 வருஷம் வாரண்டி வருது. இதில் வந்து நீங்கள் மிக்சி வாங்கணும்னு சொன்னால் வாங்கலாம். இதில் வந்து என்ன இப்போ ஜூஸ் அடிக்கிறதுன்னு சொன்னால் இதில் அடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லை என்ன மாதிரி?
ஓ, ஜூஸ் அடிக்கிறேன்னா உங்களுக்கு கப் அதோடய வரும், மிக்சியோடையே உள்ளுக்கு வரும் பாக்ஸுக்கு.
இந்த கப்லேயே வருதானே?
நீங்கள் எடுக்குது
அது எல்லா பிராண்டுக்கும் வருமா ஜூஸ் அடிக்கிற கப்? இல்லை இல்லை.
இல்லை, சில சில பிராண்டுகளுக்கு வராது. பிரீத்தி மற்றது பஜாஜ், பிஜன் அதுகளுக்கு தான் வரும்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நாங்கள் பார்க்க போகிற செக்ஷன் வந்து ரைஸ் குக்கர்.
அடுத்து அங்கே ப்ரெஷர் குக்கர் ஐட்டங்களுக்கு
இந்த ரைஸ் குக்கர் வந்து என்னென்ன பிராண்டில் இருக்குன்னா மற்றது என்ன அதில் டீட்டெயில்ஸ்
எங்கள்கிட்ட வந்து உஷா, டைகோ, மற்ற ப்ரீமி எல்லா பிராண்டுமே இருக்குது. இதில் வந்து கெப்பாசிட்டி வந்து 1 லிட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது எங்கள்கிட்ட. 1 லிட்டர் கெப்பாசிட்டி வந்து எங்கள் 2.8 லிட்டர் மட்டும் இருக்குது எங்களுக்கு.
1 லிட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை லிட்டர் மட்டுமே இருக்குது? 2.8 லிட்டர்.
எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி வரும்,
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் குக்கர் இது எல்லாத்துக்கும் வந்து விலை கழிவு இருக்குது தானே?
விலை கலவி இருக்கும்.
தீபாவளிக்கு வந்து உங்களுக்கான விலைகளை வந்து எல்லாம் குறைச்சிக்கிறாங்க. நீங்கள் ஃபைன் செலெக்ஷனை வந்தால் எடுக்கலாம். இதே மாதிரி நாங்கள் அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரெஷர் குக்கர்.
அடுத்து ப்ரெஷர் குக்கர் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர் வந்து எங்கள்கிட்ட 2 லிட்டர்லேருந்து இருக்குது. லாஸ்ட் ப்ரைஸ் வந்து 3750 ரூபாயிலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். 3 லிட்டர் 3750, அப்படி 4 5 லிட்டரா அப்படி இருக்குது எங்கள்கிட்ட.
3000. கூட வந்து எத்தனை லிட்டர் மட்டும் இருக்குன்னு?
கூட வந்து 10 லிட்டர் மட்டும் இருக்குது எங்கள்கிட்ட.
இதெல்லாம் புரண்டியல் இருக்கா இல்லை என்ன மாதிரி?
இதுகளுக்கு சில இதுகளுக்கு வாரண்டி வரும். இப்போ மகேந்திரா அப்படியான இதுகளுக்கு வாரண்டி வரும்.
இது மகேந்திராவோட பிராண்டு என்ன?
இது gift மாதிரி செட்டாக வராது. இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நான்ஸ்டிக் வரும், ஒரு அப்பச்சட்டி, மற்றது ப்ரெஷர் குக்கர் ஒன்று வரும்,
ரைட். இந்த மாதிரி செட்டாக வரும்.
செட்டாக வரும்.
இதுக்கு வந்து வாரண்டி இருக்கு.
இதுகளுக்கு எல்லாம் வாரண்டி இருக்குது. இப்போ என்னென்ன சொன்னால் இந்த பிடியலுக்கு மற்றது அதுகளுக்கு வராது. விசில்களுக்கு உங்களுக்கு உள்ளுக்கு எதுவும் டேமேஜ்ன்னு சொன்னால் அதுகளுக்கு வாரண்டி
வரும். ரைட். இப்போ நாங்கள் ப்ரெஷர் குக்கர் ரைஸ் குக்கரும் பார்த்தோம், அதே மாதிரி ப்ரெஷர் குக்கர் பார்த்துட்டோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். நாங்கள் குறிப்பிட்ட பொருட்களுக்கு மட்டும்தான் இப்போ சொல்லிக் கொண்டு போகிறோம். என்ன விலைகளும் என்னென்ன டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லி கொண்டு போகிறோம்.
சொல்லுங்க.
இங்கே நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன பொருட்கள் உங்களுக்கு தேவையோ அத்தனையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதுவும் வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும் வந்து இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ஓக்கர். என்ன
உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி போக்கர் வரும்.
இந்த போக்கர் வந்து இது என்ன விலை மாதிரி போகுதுன்னா?
இது லாஸ்ட் வந்து உங்களுக்கு 3950 ரூபாய்க்கு. இது வந்து 5750 ரூபா அடிச்சது. லாஸ்ட் வந்து 5000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இது மியூசிக் கூட வரும். இது இங்கால இருக்கிறது வந்து 5250 ரூபா அப்படி வரும்.
இது வந்து மியூசிக் எல்லாம் வரும், இதுலேயே போட்டு இருக்குது மியூசிக்.
ஆட்டோமேட்டிக்காக மியூசிக்லாம் இதே மாதிரி தான்.
அதோட இது கொஞ்சம் ஹெவியானது.
அதான் அது வித்தியாசம்.
இதே மாதிரி தான் விலை வித்தியாசம். ஆனால் மியூசிக்கல் லைட் எரியிற மாதிரி மாடலெல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட.
இதில் வந்து 4 போக்கர் இருக்குது. நீங்கள் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாங்கிக் கொள்ளலாம். அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது மோட்டார் பைக்
electrical bike. இது வந்து உங்களுக்கு 34 வரும், 34,000 ரூபா வரும் இது.
34. இது வந்து பேட்டரி தான் என்ன?
ஓ, பேட்டரி ரீசார்ஜபிள். அதோட இதுக்கு வந்து நீங்கள் மியூசிக்கலும் ஆட் பண்ணிக்கொள்ளலாம், மெமரி கார்டு பென் டிரைவ் போடுற மாதிரி போடலாம்.
பென்ட்ரைவ் எல்லாம் போடலாம். என்ன இதுக்கு வந்து போட்டு?
அதோட இது வந்து பைக் அண்ட் ஆக்சிலேட்டர் கூட்டுற மாதிரி தான் இது ஸ்பீட். மற்றது வந்து சொன்னால் காலில் வரும் உங்களோட கண்ட்ரோல்.
ரைட் ரைட் ரைட். இது வந்து கண்ட்ரோல் ஆக்சிலேட்டர் வருது.
இதுக்கோட ஆக்சிலேட்டர் கூட்டுற மாதிரி கூட்டலாம்.
ரைட்.
இது 32,000 வரும். இது வந்து அது காலில் உங்களுக்கு கண்ட்ரோல் வரப்போகுது.
கண்ட்ரோல் காலில் இல்லை. ஓகே,
மற்ற இதுவும் வந்து மியூசிக்கல் சிஸ்டம், மியூசிக்கோட நீங்கள் பென் டிரைவர் போடலாம்.
பென்ட்ரைவ் எல்லாம் அடிச்சு கொள்ளலாம்.
இது 29 வரும். இது 9,000.
29. அதுவும் பென்ட்ரைவ் எல்லாம் அடிச்சு கொள்ளலாம்.
பென் டிரைவ் அடிக்கலாம், கொண்டு காலில் தான்.
கண்ட்ரோல் கால் இப்போ அதே மாதிரி இங்கால
இங்கே பேபிஸ் சைக்கிள்கள்.
நார்மலாக இதில் நீங்கள் எப்படி நான் காட்டிக்கொள்கிறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இது இந்த விலைகள் என்ன, என்னென்ன விலைகளில் என்னென்ன டிஸ்கவுண்ட்டில் வந்து கிடைக்கும்னு பார்க்கலாம்.
இப்போ தீபாவளிக்கு சின்ன பிள்ளைகளுக்காண்டி நாங்கள் இந்த டெஸ்க் அண்ட் சேர் வந்து ஆஃபரில் கொடுக்குறோம்.
ஆஃபரில் போகுது.
முதல் வந்து நாங்கள் 7,950 ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ வந்து இந்த தீபாவளிக்காண்டி இது வந்து நாங்கள் 6,950 ரூபாய் கொடுக்குறோம். இதில் வந்து கலர் செலெக்ஷன் இருக்குது. இதில் வந்து ப்ளூ வரும், பிங்க் வரும், அடுத்து க்ரீனும் வரும். இப்போ பாய்ஸுக்குன்னு சொன்னால் சில ஸ்பைடர்மேன் மற்ற அவெஞ்சர்ஸ் அந்த டிசைனில் இருக்குது.
அந்த கார்ட்டூன் கேரக்டர்.
கேர்ள்ஸுக்குன்னு சொன்னால் சென்ட்ரலில் அப்படியான கலர்களும் இருக்குது எங்கள்கிட்ட.
இதில் நீங்கள் இப்போ கலரும் நாங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குது.
அதுக்கு அடுத்த மாதிரி இருக்குது.
இதே என்ன மாதிரி போகுதுண்ணா தொட்டில் வந்து இதில்?
இது சின்ன பிள்ளைகளுக்கான இப்போ இந்த முறை டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குன்னா இது 9,950 ரூபாய்க்கு கொடுத்துனாங்க. இப்போ வந்து நாங்கள் 8,600 ரூபாய்க்கு இதை நாங்கள் கொடுக்குறோம்.
தொட்டில் இது இதுலேயும் வந்து கலர்கள் மாறுமா இல்லை என்ன மாதிரி கலர்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளும்.
கலர் இருக்குது, பிங்க் இருக்குது, ப்ளூ டூ தான், ரெண்டு கலர் தான் பெறும் இதில்.
அதே மாதிரி வந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அதிகம் பிடிக்கிறது வந்து இந்த மாதிரி கார். இது வாங்கி தாங்க வாங்கி தாங்கன்னு அப்பா அம்மாட்ட அடம் பிடிப்பாங்க. என்ன இதெல்லாம் வந்து என்ன வேறு விலையில் போகுதுண்ணா? கிட்டத்தட்ட
இது வந்து என்ன 28,000த்துல இருந்து 52,000 மட்டும் இருக்குது
28,000 52 மட்டும் இருக்குது. ரைட். எல்லாமே வந்து ரீசார்ஜபிள்.
ரீசார்ஜபிள் ரேட். இதில் வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ வேறு கடையில் வந்து செய்து கொடுக்க மாட்டாங்க. ரிப்பேரிங் எது வந்தால் செய்து கொடுக்குறோம். நாங்கள் வந்து ரிப்பேரிங் செய்து கொடுக்குறோம். அதுக்கான பேமெண்ட்டை நாங்கள் எடுப்போம், ரிப்பேரிங் செய்து கொடுப்போம் நாங்கள்.
ரைட் ரைட். என்ன ரிப்பேரிங்னாலும் நீங்களே செய்து கொடுக்கக்கூடிய. Okay right right.
இதுக்கு தேவையான பேட்டரியெல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட. பேட்டரி சில
பேட்டரியும் இருக்குது. இப்போ பேட்டரி பால் தானே மாற்றிக்கொள்ளலாம். வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ முக்கியமான பொருட்களை தான் பார்த்துருந்தோம். அதை விட அதிகமான பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள்லேருந்து electronic எலக்ட்ரிக் ஐட்டங்கள், அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு உபகரணங்கள் அத்தனையும் வந்து இங்கே இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால், அதாவது சுண்ணாத்தில் இருக்க ஃபைன் செலெக்ஷனுக்கு நேராக நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தீபாவளிக்கு வந்து அதிகம் உங்களுக்கு விலைகளை கொடுக்கணும். அதே போல் இரண்டாம் மாடியில் இருக்கிற ஷோரூமுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் சிறுவர்களுக்கு ஏற்ற பாடசாலை உபகரணங்கள் அத்தனையும் வந்து அங்கே காட்சிப்படுத்தியிருக்கணும். நீங்களே பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடியதை வந்து அங்கே எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக், ஸ்கூல் பேக், அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ராவலிங் பேக் ரெண்டு விதமான ட்ராவலிங் பேக் இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்திர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான சகல விதமான பாத்திர பொருட்கள், அதே நேரம் பிளாஸ்டிக் உபகரணங்கள்லேருந்து அத்தனையும் வந்து வச்சுருந்தாங்க. அதே நேரம் gift ஐட்டம், சைக்கிள், அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜும் வந்து விதம் விதமான விலையில் வச்சுருந்தாங்க. அதே நேரம் வாஷிங் மிஷின், ஏர் கூலர், அதே நேரம் நீங்கள் ஆன்லைனில் வாங்கி கொள்கிற உபகரணங்கள் அத்தனையும் வந்து ஆன்லைனில் பெற்றுக்கொள்கிற பொருட்கள், அதே நேரம் சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்கள், சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிமோட் கார் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதே நேரம் இந்த பொம்மைகள் வந்து வச்சுருந்தாங்க. அதே நேரம் பெண்களுக்கான பர்ஸும் ஹேண்ட்பேக்கும் இருந்துச்சு. சகல விதமான பொருட்களும் இந்த ரெண்டாம் மாடியில் இருக்கிற ஷோரூமில் இருந்துச்சு. எல்லாத்தையும் சுற்றி ஓவராலாக பார்த்துருக்கோம். உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பொருட்களுக்கும் வந்து விலைக்கழிவு தராங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர் தினம் வருது அக்டோபர் 6ஆம் தேதி. இந்த ஆசிரியர் தினத்துக்கு வந்து நீங்கள் ஏதாவது பரிசு பொருட்கள் ஆசிரியருக்கு வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சுன்னாகத்தில் இருக்க ஃபைன் செலெக்ஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நாங்கள் காட்டின பரிசு பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய இருக்கும். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமாக காணொலியாக அமையும்னு நம்புகிறேன். ஆசிரியர் தினத்துக்கு வந்து இந்த மாதிரி கிஃப்ட்டுகள் பரிசு பொருட்கள் வாங்கி ஆசிரியர் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நல்ல காணொலியில் சந்திப்போம். மறக்காம சேனலை புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.